Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் நல்ல ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டில் மாங்காய் சாதம் எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். நம்ம வந்து சீக்கிரமாக செஞ்சிடலாம். அதனால் பிகினர்ஸ், பேச்சுலர்ஸ் கூட நீங்கள் வந்து பயப்படாமல் ட்ரை பண்ணலாம். இந்த காரசாரமான மாங்காய் சாதத்தோட வாழைக்காய் வறுவல், உருளைக்கிழங்கு வறுவல், சேப்பங்கிழங்கு வறுவல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மாங்காய் சாதம் பண்ணுறதுக்கு இன்றைக்கி வந்து நான் ஒரு கிளிமூக்கு மாங்காய் வந்து எடுத்திருக்கேன். முதல்ல வந்து மாங்காய் மேலே இருக்கிற இந்த தோலை வந்து சீவி எடுத்துடலாம். மாங்காய் வந்து ரொம்ப புளிப்பாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் புளிப்பு இல்லாமலும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. அதே மாதிரி மாங்காய் வந்து பழுத்திருக்கக்கூடாது, நல்லா வந்து கல் மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம கேரட் துருவுறதுல அந்த பெரிய கண் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து இந்த மாங்காவை நம்ம வந்து துருவி எடுத்துக்கலாம். சின்னதில் துருவுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வதக்கும்போது மாங்காய் எல்லாம் நல்லா மசிஞ்சிரும். அதனால் இந்த பெரிய கண்ணில் துருவி எடுத்துக்கோங்க. இப்போ நான் துருவி எடுத்துட்டேன். இப்போ நம்ம மாங்காய் சாதம் செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு வெடித்ததும் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, வேர்க்கடலை இருந்துச்சுன்னா அதுவும் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். அடுத்ததாக ரெண்டு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இப்போ இந்த கடலைப்பருப்பு வந்து எண்ணெயில் நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா காரத்துக்காக நான் வந்து ஒரு மூணு பச்சை மிளகா கட் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கூட குறைய பச்சை மிளகா போட்டுக்கோங்க. போட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு நல்லா வந்து உரல்ல ஒன்று பாதியமாக தட்டிட்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதையும் வதக்கி விட்டுக்கோங்க. பூண்டு எண்ணெயில் வதங்கும் போது நல்லா வந்து உங்களுக்கு ஒரு வாசனை வரும். பூண்டு ஓரளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூளும் பெருங்காயத்தூளும் சேர்த்து லைட்டாக ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டுட்டு நம்ம இது கூட துருவி வச்சுருக்கிற மாங்காவை போட்டுடலாம். இப்போ இதே மெத்தடில் நீங்கள் வந்து நெல்லிக்காய் சாதமும் பண்ணலாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மாங்காய் போட்டாச்சு. மாங்காய் போட்டதுக்கப்புறமா அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து வதக்கி விட ஆரம்பிங்க. இந்த மாங்காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்து அப்படியே வந்து ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக மாறி வரும். இதில் சேர்த்துருக்கிற எண்ணெய் எல்லாம் அப்படியே மேலே வந்து லைட்டாக அப்படியே ஷைனிங்காக பிரிஞ்சு வந்திருக்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து மாங்காவை வதக்கிக்கணும். இப்போ இது கூட இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போடலாம். நீங்கள் வந்து சாதத்தில் உப்பு சேர்க்காம வடிச்சிருந்தீங்க அப்படின்னா உப்பு அதுக்கேற்ற மாதிரி இதில் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. நான் வந்து சாதத்தில் உப்பு சேர்த்து வடித்து வச்சுருக்கேன், அதனால் ரொம்ப கம்மியாக தான் இதில் வந்து உப்பு சேர்த்துருக்கேன். அதனால் அதை பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க.
இப்போ இது கூடவே நான் ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் சேர்த்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாங்காய் சாதத்தில் நம்ம சேர்த்துருக்கிற அந்த புளிப்பு, காரம், உப்பு எல்லாத்தையும் வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா வெந்து ஒரு தொக்கு பதத்துக்கு வந்துருச்சு. இதை நீங்கள் வந்து அப்படியே சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டேஜில் இது கூட வந்து நம்ம வடித்து வச்ச சாதத்தை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கப் அரிசியில் சாதம் வடித்து வச்சுருக்கேன். ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு அரிசியில் சாதம் உப்பு போட்டு வடித்து வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரே நேரமாக மொத்தமாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதிலே உங்களுக்கு வந்து புதினா மல்லித்தழை போட பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து மாங்காய் வதக்கும் போதே புதினா இல்லைன்னா மல்லித்தழையை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு வதக்கிக்கோங்க. அதுவும் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கம கமன்னு மணக்க மணக்க காரசாரமாக நம்மளோட மாங்காய் சாதம் ரெடி ஆயிருச்சு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வாழைக்காய், சேப்பங்கிழங்கு, உருளைக்கிழங்கு வறுவலோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி துவையல்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா தேங்காய் துவையல், எள்ளு துவையலோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு சூப்பரான ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.